பிரார்த்தனை பூக்கள் எழுதியவர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான். பிரார்த்தனை பூக்கள் எழுதியவர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான். இறைவா, நீ இருக்கவே இருக்கிறாய். பிரபஞ்சம் இருக்கிற போது நீ எப்படி இல்லாமல் இருப்பாய்? கவிதை உண்டென்றால் கவிஞன் உண்டுதானே. குழந்தை இருக்கிற போது அதை பெற்றவர்கள் இல்லாமலா போவார்கள்? வானத்தில் நெருப்பை வலம் வர வைத்து அதன் வேகத்தை தீக்குச்சியில் தலைக்குள் தீர்மானித்து வைக்கிறவன் எப்படி இல்லாமல் போவான்? அகல் சுடர், விளக்கு, தீபம், நெருப்பு, வேள்வி. நெருப்புக்கும் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவன் கண்டிப்பாக இருக்கிறான். காலக்கடிகாரத்தின் கைகாட்டி முட்களை பார்க்கிற பொழுது ஒரு ஒழுங்குக்குள்ளாகவே அனைத்தும் இயங்குவது தெரிகிறது. பூமி பரப்பெங்கும் சிறகுகள் முளைத்து சிறிய வெள்ளாடுகளைப் போல மனிதர்கள் இவர்களை மேய்க்கிறவன் இருக்கத்தானே வேண்டும். இறைவா, நான் பார்க்காத உன்னை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது? என் அப்பாவை என் அம்மாதான் அடையாளம் காட்டினாள். அதுபோலவே உன்னை அடையாளம் காட்டுகிற உத்தமர்களும் எப்போதும் இருந்திருக்கிறார்கள். இறைவா, நீ இருப்பதால் இருக்கிறாய் என்று சொல்கிறார்களா, அல்லது உனது இருப்பு வாழ்க்கைக்கு அவசியம் என்பதால் நீ இருப்பதாக சொல்கிறார்களா என்பது கேள்வி. இறைவா, நீ பிள்ளையார் சுழி உன்னை மறந்துவிட்ட வாழ்க்கை எனக்கு சாத்தியமில்லை. இறைவா, தாகத்திற்கு குடிக்கிற தண்ணீரை தள்ளி போட இயலுமா? எவ்வளவோ முயற்சிகள் நடந்தும் உன்னை என் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க இயலவில்லை. கடைசி காலை நீக்கிவிட்டு கட்டிடம் எப்படி நிற்கும்? வேர்கள் வெளிநடப்பு செய்தால் தாவரம் எப்படி தலை நிமிரும்? நான் உன்னிலிருந்து வந்தவன் என்பதால் தான் உன்னையே தேடுகிறேன். குழந்தை பிறக்கிற போதே நீங்கள் போகலாம் என்று சொல்லிக்கொண்டேதான் பிறக்கிறது. ஆனாலும் அதை வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியத்தால் நானும் வாழ்கிறேன். ஒரு குழந்தை பிறந்தால் அதன் வழியாக பெற்றவனே பிறந்திருக்கிறான் என்பதுதானே பொருள். வாழ்க்கை தொடர் ஓட்டத்தில் தீபம் கைமாறிவிட்டது என்பதுதான் பொருள். அதற்கப்பால் மனிதன் சலுகை நாட்களில் தான் சங்கரித்து சஞ்சரிக்கிறான். நீ கைவிட மாட்டாய் என்கிற நம்பிக்கை தருகிற சுகம் மாதிரி வேறு எந்த சுகத்திற்கும் வேர்கள் வாய்த்ததில்லை. நான் உன்னிலிருந்து வந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எப்போதும் உன்னை நான் தேடுவதற்கு எது காரணமாக இருக்க இயலும்? ஞானிகளும் யோகிகளும் நீ இருப்பதாகவே சொன்னார்கள். உண்மைக்கு மாறாக அவர்கள் ஒருபோதும் பெரிய செய்து இல்லை. அவ்வாறு பேச வேண்டிய அவசியமும் அவர்களுக்கு இல்லை. மூசா நபி எரிகிற முட்செடியில் இறைவனை பார்த்தார். ஹீரா குகையில் நோன்பிருந்த போது நபிகளை இறைவனின் அழைப்பை உணர்ந்தான். இறைவா, உன்னை இல்லை என்று சொல்கிறவர்கள் சிறுபான்மை பெரும்பான்மை பொதுவாக சரியாக இருக்காது. இறைவன் உண்டு என்று அடித்து பேசுவது பெரும்பான்மை சரியாக இருக்கிற முதல் முறை என்றே நான் நினைக்கிறேன். கௌதம புத்தன் கடவுளை கடவுளை பற்றி பேசவில்லை என்றாலும் மனிதர்கள் அவனை கடவுளாக்கி கடவுளாக்காமல் விடவில்லை. இயேசு பெருமான் கடவுளை குறித்து பேசினார். தந்தை பெரியார் சாமி இல்லை பூதம் இல்லை என்று சாதித்தார். ஆனாலும் அவர் சிலைக்கே நமது மக்கள் தேங்காய் உடைத்து தீபம் காட்டினார். மனிதனுக்கு கரங்கள் தொழுவதற்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. அவன் எதையாவது தொழுதுதான் தீர வேண்டும். அவன் எதற்காவது கோயில் கட்டித்தான் தீர வேண்டும். மனிதன் குழந்தைகளை பிறப்பிப்பதை நிறுத்தினாலும் கடவுளை உருவாக்குவதை விடமாட்டான். நாமங்கள் இல்லாத இறைவனுக்கு மனிதனே நாமங்களை சூட்டினான் என்பதை அவன் உணர்ந்தே வைத்திருக்கிறான். இறைவா, எங்கள் வாழ்வில் தவிர்க்க இயலாத அவசியமாகிவிட்டாய். ஆறு வற்று போகிற போதும் கரைகள் இருக்கும். கோடை மழையில் காட்டு வெள்ளம் வருகிற போது கரைகளை இடமா கரைகள் இடமாறலாம். ஆனால் கரைகள் இருக்கவே இருக்கும். அதுபோலவே இறைவா, உன்னை நாங்கள் நினைத்தாலும் மறந்தாலும் நீ இருந்து கொண்டேதான் இருப்பாய். நீ எட்டாத தொகை தொகை தொலைவில் எங்கோ இருக்கிறாய் என்றுதான் மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நீயோ நான் உள்வாங்கும் மூச்சு காற்றின் கதகதப்பில்தான் உனக்கு விசிறிக் கொள்கிறாய் என்பதை நான் அறிவேன். அருகிலிருந்தும் உன்னை தொலைத்து விட்டு எங்கேயோ எட்டத்தில் உன்னை தேடி பார்க்க வைக்கிறாய். அதிசயமா அதிசய மாயம் நீ. இறைவா, உனது ராஜாங்கம் மனிதர்களுக்கு மத்தியில் மாத்திரமா? மனித நடமாட்டமே இல்லாத காடுகளிலும் நடந்தேறியே வருகிறது. இதைத்தான் நான் ஒருமுறை ஆளில்லாத காட்டுக்குள் ஆயிரமாய் பூ மலரும் ஆறுமில்லை பார்ப்பதற்கு அப்புறம் ஏன் பூக்கிறது என்று எழுதியிருந்தேன். அணில் வாலை அசைப்பதற்கு கூட இறைவா உன் அனுமதி வேண்டும். ஆனால் பிரளயங்கள் கூட அவைகளாகவே நடப்பதாக பிதற்றுகிற மனிதர்கள் உண்டு. விஞ்ஞானிகள் எதையோ கண்டுபிடிப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் நியூட்டனுக்கு முன்னாலும் ஆப்பிள் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. பல்லாயிரம் விஞ்ஞானிகள் இருக்கலாம். ஆனால் இறைவா, நீ எவரோ ஒருவருடைய காதுக்குள் சொல்லி வைத்தால் வைத்தால் தவிர எந்த கண்டுபிடிப்பும் சாத்தியமில்லாமல் போகிறது. இறைவனாக இறக்கப்பட்டு நமக்கு அறிவிக்கிற ஒன்றை நமது முயற்சி முயற்சியால் நாம் கண்டடைந்தோம் என்று சொல்வதை கேட்டு இறைவன் உறக்கச் சிரிக்கிறான். எத்தனையோ பூச்சிகள் வழியாக இறைவன் நமக்கு பாடம் நடத்துகிறான். மனிதர்களால் நாம் தான் அது கண்டுகொள்வதற்கு சித்தமாக இல்லை. மின்மினி பூச்சியிலிருந்து எவ்வளவோ பாடங்கள். மின்மினி பூச்சி ஏன் வெளிச்சம் போடுகிறது? நான் சின்ன வயதிலே ராத்திரி வேளைகளில் பறவைகள் தங்கள் கூடுகளை சுத்தம் செய்வதற்காக மின்மினி பூச்சிகளை அலகுகளில் ஏந்தி போவது உண்டு. ஆகவே பறவைகளுக்காகத்தான் மின்மினிகள் வெளிச்சம் போடுகின்றன என்று நான் நினைத்தது உண்டு. பிறகு கப்பல் மாலுமிகள் கடலின் திசைகளை அறிவதற்காக மின்மினி பூச்சிகளை சேர்த்து கொண்டு போகிறார்கள் என்று படித்தேன். அப்போது கடலோடிகளுக்காகவே மின்மினிகள் வெளிச்சம் பாய்ச்சுகின்றன என்று உணர்ந்தேன். வெகு காலத்திற்கு பிறகுதான் மின்மினி பூச்சிகள் ஆணும் பெண்ணும் தங்கள் காதல் வாழ்க்கைக்காகவே வெளிச்சம் போடுகின்றன என்று விளங்கி கொண்டேன். இன்னும் காலம் போன பிறகு இம்மாதிரி வெளிச்சத்திற்கு வேறு ஏதேனும் காரணம் இருந்தால் இறைவா, நீ எனக்கு அதை கற்பிப்பாய். எனது மனம் நகராட்சி குப்பை தொட்டியைப் போல தகவல்களால் நிறைந்து கிடக்கிறது. தகவல்களை எனக்கு என் சமுதாயத்திற்கு எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறிவி. அறிவே பிறகு ஞானமாக பிறக்கிறது. மின்மினி பூச்சி வெளிச்சம் போடுகிறது என்பது தகவல். ஏன் போடுகிறது என்கிற நுட்பம் விளங்கிக் கொள்வது அறிவு. பிரபஞ்சத்தில் அந்த வெளிச்சம் பாய்ச்சலுக்கான அவசியத்தை அறிந்து கொள்ளும் ஞானம். இறைவா, நீ ஒரு மின்மினி பூச்சிக்குள்ளேயே தகவல், அறிவு, ஞானம் எல்லாவற்றையும் பொதிந்து வைத்திருக்கிறாய். முட்டையை பார்த்ததும் பறவையை அறிந்து கொள்கிறவன் ஞானி. பறவையை பார்த்த பிறகு முட்டையை அறிந்து கொள்ளாதவன் பாமரன். இறைவனது தோட்டத்திலே ரெண்டு பேர்களுக்கும் இடம் உண்டு. காகம் கூடு கட்டுவதற்கு ஒரு இடம் பொருத்தமானதானா என்று பல மணி நேரம் ஆராய்ச்சி செய்கிறது. குயில் அப்படி இல்லை. ஒரே நிமிடத்தில் காகம் அங்கே கூடு கட்டுமா கட்டாதா என்பதை தீர்மானித்து விடுகிறது. கண்ணை திறப்பது மாத்திரமல்ல, கண்ணை மறைப்பதும் இறைவா உன் வேலையாக இருக்கிறது. தன் கூட்டுக்குள் விடப்பட்ட முட்டைகள் தன்னுடைய முட்டைகள் அல்ல என்று காகத்திற்கு தெரிவதில்லை. எல்லாம் தெரிந்த காகத்திற்கு இது மாத்திரம் மறைக்கப்படுகிறது. குஞ்சு பறவைகளுக்கு சிறகுகள் முளைத்து அவைகள் பறக்கத் தொடங்கிய காலத்தில்தான் காகத்தின் கூட்டிலிருந்து கா கா என்று கூ கூ என்று குரல்கள் எழுகின்றன. நமது கூட்டுக்குள் எப்படி கூக்கு சத்தம் வரும் என்று கருதித்தான் காகம் அந்த கூக்குக்களை கொத்தி வரட்டுகிறது. இறைவா, நீ காகத்தின் கண்களை மறைத்திருக்காவிட்டால் குயில் என்கிற இனமே உலகத்தில் உருவாகி இருக்காது. முள்மரத்திலே இருந்து குரல் கொடுத்து குயிலும் குரல் கொடுத்தாலும் குயில் குயில்தான். அந்த குயில் இனத்தை வாழ வைக்கத்தான் இறைவா நீ காகத்தின் கண்களுக்கு தற்காலிகமாக கட்டு போடுகிறாய்.